ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அஞ்சலி வந்து முத்தழகை திட்டுறாங்க. என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பறிக்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு, பாவமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பூமி வந்து பதிலுக்கு அஞ்சலியை திட்டுறாரு. நீ தான் முத்தழகை யூஸ் பண்ணிட்டு இருக்க, என் சாய்ஸ் முத்தழகுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீ தான் முத்தழகு வந்து நீ டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு பேச்சியம்மாள் வராங்க. மீனாட்சி இந்த ஆட்ல நடிக்கிறதா நான் வாக்கு கொடுத்துருக்கேன், வா முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையும் கூப்பிடுறாங்க. குழந்தைய தூக்கிட்டு எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. முத்தழகும் மீனாட்சியும் இந்த ஆடை நல்லபடியாக நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பேச்சியம்மாள். டைரக்டர் வந்து சீனை வந்து முத்தழகு கிட்ட சொல்றாங்க. முத்தழகு வந்து நடந்து வராங்க குழந்தைய தூக்கிட்டு. அப்ப குழந்தை வந்து அழுகுது. டைரக்டர் வந்து என்ன குழந்தை அன்னைக்கு உங்ககிட்ட நல்லா இருந்துச்சு, இன்னைக்கு வந்து அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி சொல்றாங்க, பெத்தம்மா நான் இங்க இருக்கேன், மூணாவது மனுஷங்க கிட்ட அழதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து குழந்தைய தூக்கினோடனே குழந்தை வந்து சிரிக்குது. முத்தழகுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. டைரக்டர் வந்து அஞ்சலி கிட்ட சாரி கேட்குறாங்க. நான் ஃபர்ஸ்ட் பேசினதுல எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, நீங்களே இந்த ஆட்ல நடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலியும் ஆட்ல நடிக்கிறாங்க. Thank you.